எனக்கு நீ வேணும்னு சொல்லலாம் ஏதாவது எனக்கு சொல்லு முழுமொழியாதுங்குறது எனக்கு கஷ்டமா இருக்கு எல்லா உரிமையும் உன்னை விட்டுன்னு நினைச்சிக்கிட்டு நான் ஏதாவது என்னோட சுக துக்கம் உண்ட பகிர்ந்துக்கிறதுக்கு பேசுறதுக்கு நீ இருக்கேன்னு நினைச்சேன் நீ லிமிட்டா இருக்குன்னு நினைக்கிற உங்களுக்கே என்ன எனக்கு நீ வேணும்னு சொன்னேன் கூட விட்டே இருக்க மாட்டியாதான் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க நீ வேறு இருக்க மாட்டேன்னு சொல்ல வர அதானே நாளைக்கு நீ இருந்துச்சுன்னா நீ பர்சனல் ஒரு ட்ரெஸ் போட்டு வந்த ஞாபகம் இருக்கா அந்த மாதிரி ட்ரெஸ் நீ போட்டு ஒண்ணு இல்லடா பூ நாளைக்கு நிறைய வச்சுட்டு அதை நீ வச்சுட்டு வாடா அது போதும் எனக்கு எனக்கு கூட அந்த எல்லா எல்லா விஷயங்களும் எனக்கு உன்ட்ட இருக்குது கிடைக்குமா கிடைக்காதா எல்லா விஷயம் புரியல எல்லா விஷயமும் கிடைக்குமா கிடைக்காதா உங்க கூட நான் எதுக்கு சார் இருக்கணும் ஓ அருப்புக்கோட்டையில் கல்லூரி மாணவிகளை தவறான வழிக்கு அழைத்ததாக பேராசிரியை நிர்மலா தேவி பேசிய ஆடியோ தமிழகத்தையே உலுக்கியது நிர்மலாவை கைது செய்து சிறையில் அடைத்தது காவல்துறை நீதிமன்றத்தில் நிர்மலா தேவிக்கு பத்தாண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது இந்த நிலையில் கல்லூரி பேராசிரியர் ஒருவர் மாணவியிடம் வழிந்து வழிந்து பேசி தவறான செயலுக்கு அழைக்கும் ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது எனக்கு நீ வேணும் எதுவாக இருந்தாலும் இப்போவே சொல்லு முடியுமா முடியாதா அது என்னமோ தெரியல பிடிக்கும் நீ எனக்கு முக்கியம் என் கூட இருப்பியா இருக்க மாட்டியா இருப்பேன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு நாள் ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வந்தியே ஞாபகம் இருக்கா அந்த ட்ரெஸ் போட்டுக்கிட்டு தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு வா அது போதும் என கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவியிடம் நைசாக தூண்டில் போட்ட அந்த பேராசிரியரின் அனைத்து ராஜ தந்திரங்களும் வீணாகி போய் அவர் பேசிய ஆடியோ வெளியானதால் அம்பலப்பட்டு நிற்கிறார் திருச்சி மாவட்டம் முசிறி அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியின் தமிழ்துறை பேராசிரியர் நாகராஜன் இல்ல நீ சொல்லு என்ன சொல்லிடுறேன்

அது என்னமோ தெரியலப்பா பிடிக்கும் உன் பிடிக்கலான் சொல்லுது நான் அது மாதிரி எனக்கு பதில் சொல்ல தெரியல உண்மதான் அந்த இடத்துல ஹலோ சார் நான் சந்தோஷமா இருவிடு சரி சொல்ல வேணாம் நீ அது போதும் என்கிட்ட பேச பேச மாட்டேன் எனக்கு கஷ்டமா இருக்கு எல்லா உரிமையும் உன் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நான் ஏதாவது என்னோட சுகத்துக்குங்களை உன் பகிர்ந்துக்கிறதுக்கு பேசுறதுக்கு நீ இருக்கேன்னு நினைச்சேன் நீ லிமிட்டா இருக்கும்னு நினைக்கிறேன் ஹலோ உங்களுக்கு என்ன புரியலடா உங்களுக்கு என்ன வேணும்னு நீ கேட்டா கொடுத்துருவியா முடிஞ்சா கொடுத்துருவா இல்லை கொடுப்பியா இப்ப நான் என்னத்தை சொல்றதன்னு என அந்த மாணவி தயங்கிய நடகில் தன்னுடைய மனது புண்படுவதாக கூறி அழுத்து கொண்டு மீண்டும் மீண்டும் அந்த மாணவியை கட்டாயப்படுத்தி கல்லூரி டிபார்ட்மென்ட்ல வைத்து சந்திப்புக்கு அச்சாரம் போட்ட நாகராஜன் என்ன கட்டிப்பிடிப்பியா என்று நான் கூசாவல் கேட்கிறார். இங்க என்ன சொல்றேன்னு அது மட்டும் சொல்லு. சொல்லுங்க. நீ வே சார் நான் தோ வைக்கிட்டதால தான் இருக்கேன். ஹே சார் இல்ல நான் இருக்கேன் நீ பயப்படாதீங்க உங்க கூட நான் இருப்பேன் ஒரு வார்த்தை சொன்ன முல்ல சார் நான் உங்க கிட்ட சார் இருக்கேன். இல்லை. நீ அபறலாம் நான் போய் சொல்றேன் நீ ஏமாத்திட்டு போறానని பாக்கற. எனக்கு நீ வேணும்னு சொன்னேன். என்கூட ரிப்பேர் பண்ணிடாத ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுப்படாத இருங்க. சொல்லுดิ சொல்லு. நீங்க உங்க சார் அது உங்க wife உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க நான் சொல்றேன் ஏப்பா அது அது வேணாம் ப்ளீஸ் நான் உனக்கு கேக்குறேன் சார் நானும் உங்களுக்கு கெஞ்சி கேக்குறேன் அத நீங்க சொல்லுங்க ஏப்பா அது ஒன்னும் இல்ல எங்க தங்கச்சிக்கும் அவங்களுக்கும் ஒரு சண்டை வந்துச்சு யாரு முக்கியம் அப்படின்னு கேக்கும் போது சின்ன வயசுல தூக்கி வளர்த்து தங்கச்சி முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டேன் அது வளகாப்புல ஒரு பெரிய பிரச்சனை என் தங்கச்சி இருந்துட்டா அதுல அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே

தூங்க மாட்டியா தனக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் குரு தன் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறாரே என நினைத்து பழகி உள்ளார் அந்த மாணவி ஆனால் அதை தவறாக புரிந்து கொண்ட ஜொல்லாசிரியர் நாகராஜனோ ஒரு மாணவியிடம் என்னவெல்லாம் பேசக்கூடாதோ அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசியதுதான் வேதனையின் உச்சம் அதுவும் அடுத்த ஆடியோக்களில் அவர் பேசும் பேச்சுக்கள் ஆபாசத்தின் உச்சம் அன்பிற்கும் பாசத்திற்கும் இயங்கும் அந்த மாணவியின் எதிர்பார்ப்பை நேரடியாக தனது பாலியல் இச்சைக்கு பயன்படுத்த முயற்சிக்கிறது ஜொல்லாசிரியர் நாகராஜனின் பேச்சு என் இருப்பியா இருக்க மாட்டியா உன் கிட்ட இருந்து எல்லா விஷயமும் கிடைக்குமா கிடைக்காதா

உன்னை அனுமதியில சொல்லக்கூடாது உன்னை கட்டிப் கூடாது முதகுளோ எதுவுமே இல்லாம அப்புற நான் எதுக்கு வரேன்? உனக்கنا புடிக்கல அவளதானே உற்று ஏன் தேவலாமா பாவும் மனசுல வர்த்திக்கிறா நீ பாவும் அங்க நீங்க வந்து இழுங்கலாம் ஒளங்கா இருக்க மாட்டீங்களா கோச்சிட்டு பயந்துட்டு பைந்திரு போறேன் சொல்லு இல்ல சத்த புடிக்கல இல்லல எனக்கு தெரியும் நீ இந்தாடா நீ என் மனசு குன்பட கூடாது மூசில அடிச்ச மாதிரி பேர்ட கூடாதுன்னு நினைக்கிற அவளதான் எதுக்கு எதுக்குனா இல்ல எதுக்கு நான் புரியல நான் என்ன சொல்றேனே புரியல நீ அத அப்ப இல்ல சத்தமா தான் பேசேன் உங்க கூட நான் எதுக்கு இருக்கணும் ஓ சரி வேணாம் இப்படி தொடர்ந்து பேசியதால் அது குறித்து தோழிகளிடம் மாணவி உள்ளார் எப்பவும் போல அவரிடம் நெருக்கமா பேசுவது போல பேசு அப்போதான் அவர் என்ன நோக்கத்திற்காக உன்னிடம் பேசுகிறார் என்பது தெரிய வரும் அதையெல்லாம் ஆடியோ ரெக்கார்ட் செய்த பிறகு புகார் கொடுக்கலாம் என தோழிகள் ஆலோசனை கொடுத்ததாக சொல்லப்படுகிறது இதனைத் தொடர்ந்து மாணவியும் அவரிடம் நெருக்கமாக பேசுவது போல பேசியதாக கூறப்படுகிறது என்ன இல்ல அப்படிலாம் இல்ல என் கூட இருக்க கூடாதுன்னு நினைக்கிற இல்ல sir அதெல்லாம் சொல்லு உறுதியா இருக்க மட்டும் அது நீங்களே சொல்லுங்க sir இல்ல அது நீ எப்படினா யார் மனசும் புண்படக்கூடாதுன்னு நினைப்ப அதனால உன் மனசை நான் தான் அதுக்காக உடம்புக்காக பல கிரகம் கிடைக்காது உனக்கு குடிக்கும் அவ்வளவுதான் அது உனக்கு வம்புக்கிறது அதெல்லாம் நீ ஒரு மாதிரி இது பண்ணி திருப்ப திடீர்னு ஒரு மாதிரி நீ கை கட்டி நிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும் நீ கை கட்டி நிக்கிறது ரொம்ப பிடிக்கும் அது ஒரு மாதிரி நீ கேட்டுவ அது ரொம்ப பிடிக்கும் நீ கடைசியா சொல்லிட்டு வைக்கிறேன் உனக்கு இப்பயா இருக்க மாட்டியா அது நீங்களே சொல்லுங்க நீ சொல்லு இருப்பியா இருக்க மாட்டியா சார் நீங்க என்கிட்ட உண்மையா சொன்னா இல்ல சொல்லுடா சார் ஆக்சுவலா உங்க வைஃப் இல்ல நான் அதை இழுக்கல சரி விட்டுரு சார் இருங்க நான் சொல்றேன் நான் உனக்கு ஹாஃப் அன் அவர் கழிச்சு பண்றேன் அதுல வந்து நம்ம எதா இருந்தாலும் பேசிக்கலாம் சரியா இதனை தொடர்ந்து கல்லூரி முதல்வர் கணேசரிடம் கேட்டதற்கு மாணவியிடம் தமிழ்துறை பேராசிரியர் நாகராஜன் பேசிய குரல் பதிவு குறித்து எனது கவனத்திற்கு வந்தது இதையடுத்து திருச்சி மண்டல கல்லூரி இணை இயக்குநரிடமிருந்து கொடுக்கப்பட்ட அறிவுரையின்படி கல்லூரி உள்புகார் பாதுகாப்பு கமிட்டி மற்றும் மூத்த பேராசிரியர்கள் கொண்ட குழு என இரு விசாரணை நடைபெற்றுள்ளது ஆர்ஜேடி விசாரணை செய்து வருகிறார் முதற்கட்ட விசாரணையில் தமிழ்துறை பேராசிரியரின் தவறு உறுதி செய்யப்பட்டுள்ளது என முதல்வர் கணேசன் தெரிவித்தார் இந்த நிலையில் தமிழ்துறை மூன்றாம் ஆண்டு மாணவிகளிடம் பாலியல் ரீதியான நோக்கத்துடன் தொந்தரவு செய்த பேராசிரியர் நாகராஜன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கல்லூரி முதல்வரிடம் நேரில் சந்தித்து மாணவ மாணவிகள் வலியுறுத்தி இருக்கிறார்கள் டீன் ஏஜ் வயதில் தடுமாறும் மாணவ மாணவிகளுக்கு ஆலோசனைகள் கூறி நல்வழிப்படுத்த வேண்டிய பேராசிரியரே மாணவியை பாலியல் ரீதியாக பேசி என்னுடன் இருப்பியா இருக்க மாட்டியா என்று தொடர்ந்து செல்போனில் டார்ச்சர் கொடுத்திருக்கிறார் இந்த நேரம் வரை கல்லூரி நிர்வாகம் இதனை காவல்துறையின் கவனத்திற்கு கொண்டு செல்லாமல் கையில் வைத்து அவரை காப்பாற்றிவிடும் நடவடிக்கையில் ஈடுபடுவதாக கூறப்படும் நிலையில் மாணவிகள் நலன் கருதி அவர் மீது சட்டப்படி உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதே மாணவர்களின் ஆதங்கமாக உள்ளது அதே நேரத்தில் தன்னிடம் தவறான நோக்கத்தில் பேசும் நபர்களிடம் ஆரம்பத்திலேயே பேச்சை பெண்கள் கட் செய்து விடுவது நல்லது இல்லையென்றால் அந்த பெண் பேசியதால்தான் நான் பேசினேன் என்று தங்கள் பக்கம் நியாயம் இருப்பது போல இது போன்ற பாலியல் பெருச்சாலைகள் பேசத் தொடங்கும் எனவே கல்லூரிக்கு படிக்க செல்கின்ற பெண்கள் இது போன்ற இதுபோன்ற ஆசிரியர்களிடம் உஷாராக இருக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம் ஜாலியாக செய்தாலும் ஜாலிக்காக செய்தாலும் குற்றம் கேடு தரும்